சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இந்த ஈரோடு சேலம்லாம் போகும்போது ஹைவேஸில் வந்து நம்ம வந்து ஒரு சில ரெஸ்டாரண்ட்ஸ் பார்த்துருப்போம். கோச்சக்கறி விருந்துன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. லைக் வந்து நாட்டுக்கோழியை அடித்து குழம்பு, கிரேவி, அப்புறமேட்டு வந்து சைட் டிஷ்லாம் பண்ணி தருவாங்க. அது வந்து பார்க்குறப்ப வந்து டெம்ட் ஆகும் நமக்கு. ஸோ இந்த நாட்டுக்கோழி சாப்பிட்றதுக்கு எனக்கு நல்லாயிருக்கும். அந்த சேலம் ஹைவேஸில் போனால் பார்க்குறப்ப நல்லா டெம்ட்டாக இருக்கும். அது சாப்பிட்றதும் நல்லாவும் இருக்கும். நான் நிறைய வீடியோஸ் யூடியூப்பில் பார்த்துருக்கிறேன். அதே மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து நம்ம சென்னையிலையும் ஒன்று லொக்கேட் ஆகிருக்கு. எங்கேன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஈசிஆரில் தான் இருக்குது. ஸோ ecr அக்கறைக்கு பக்கத்துலேயே தான் லொக்கேட் ஆகிருக்கு. எக்ஸாக்ட் location டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ சட்டிக்கறின்னு சொல்லிட்டு ஈரோடு ஸ்பெஷல் நாட்டுக்கோழி ரெஸ்டாரண்ட் சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த ரெஸ்டாரண்ட் நான் வந்திருக்கேன். இவங்களுடைய மீல்ஸ் அண்ட் then கொஞ்சம் சைட் டிஷ்ஷஸ்லாம் கவர் பண்ண போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் then அவங்க ஃபுட்டு பொருள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ மக்களே, என்ன தான் வந்துட்டு ஜுரம் உடம்பு விட்டு போனாலும் இந்த சளி உடம்பு விட்டு போகவே போகாது. சளிக்கு இதமாக வந்து அவங்களுடைய நாட்டுக்கோழி சூப் தான் வாங்கியிருக்கேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா ஒரு மீல்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த மீல்ஸ் வந்து என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய், அப்புறமேட்டு வந்து கேசரி, வாழைக்காய் பொரியல் ஒன்று கொடுத்துருக்காங்க, கோஸ் கூட்டு கொடுத்துருக்காங்க, சிக்கன் குழம்பு, அப்புறமேட்டு மட்டன் எலும்பு குழம்பு, கருவாட்டு குழம்பு, அப்புறமேட்டு வந்து ரொம்ப நாளாக நான் வந்து சாப்பிடணும் சாப்பிடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இது என்ன ரசம்? இது பச்சை புளி ரசம். அது பேர் மறந்து போச்சு எனக்கு. பட் ரொம்ப நாளாக அந்த டிவிலலாம் ட்ரெண்டாக இருந்துச்சு இல்லையா, அந்த டைமில் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் மோர், அப்புறம் நார்மல் ரசம் கொடுத்துருக்காங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நாட்டுக்கோழி கடைக்கு வந்து நாட்டுக்கோழி சாப்பிட்லாம் எப்படி, அதனால் வந்து அவங்களுடைய நல்லாம்பட்டி நாட்டுக்கோழி சிக்கன் அது வாங்கியிருக்கேன். அப்புறமா வந்துட்டு டேஸ்ட்டுக்காக அவங்களுடைய பழைய இது. ஸோ இந்த பிளேட்டு ப்ளஸ் இந்த குட்டி கிண்ணம் பார்க்க அழகாக இருக்குது. கூட கருவாடு தொக்கு, மீன் குழம்பு, இதை தான் வாங்கியிருக்கேன் நான். மக்களே, அதே மாதிரி வந்து இந்த ஆம்பியன்ஸ் இருக்கு இல்லையா, ஃப்ளாட் ஐட்டம் பார்த்தோன்னே ரொம்ப ஹைப்பான ஆம்பியன்ஸ்லாம் இல்லாமல் ஒரு நார்மலாக ஒரு சின்ன குடிசை மாதிரி போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆம்பியன்ஸும் பார்க்க செம்மையாக இருக்குது. மேட்ச்லாம் ஓடிட்டுருக்கு. வந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா மேட்ச் பார்த்துக்கிட்டே இல்லை மூவிஸ் பார்த்துக்கிட்டே வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் அவங்களோட சூப் நம்ம ஆரம்பிச்சிடலாம். நாட்டுக்கோழி எலும்புலாம் தட்டி போட்டு வச்சுருக்காங்க மக்களே. பாருங்கள், எலும்புலாம் தட்டி போட்டு வச்சுருக்காங்க மக்களே. நல்லா நாட்டுக்கோழியை தட்டி போட்டு சூப்பு கொடுத்துருக்காங்க. இந்த சூப்பு குடிச்ச பிறகு என் சளி என்னை விட்டு போகுதான்னு பார்ப்போம். அந்த நாட்டுக்கோழியோட ஃப்ளேவர் நல்லா தெரியுது. ஆக்சுவலாக வந்து இந்த நார்மல் கோழிக்கும் இந்த பாய்லர் கோழிக்கும் நாட்டுக்கோழிக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும் இல்லையா, அந்த டிஃப்ரென்ஸ் இதில் நல்லா தெரியுது. சூப்பு செம்மையாக இருக்குங்க.
நாட்டுக்கோழியோட எலும்பு பீஸ் ஒரு பைட். பயங்கரமாக இருந்திருக்கு. நல்லா மிளகாம் தட்டி போட்டிருக்காங்க. வெங்காயம் தக்காளி நிறையா போட்டு அட்டகாசமாக இருக்குது. சரி, அப்படியே நம்ம ஓரமாக எடுத்து வச்சுட்டு உங்களை மீல்ஸ் போயிடலாம். சூப்பர் கடைசியாக பொறுமையாக கொஞ்சம் குடிச்சிக்கிறேன். மக்களை, இது நாட்டுக்கோழி தானே? நார்மல் கோழி. ஓகே. ஸோ மக்களை, ஃபஸ்ட்டு வந்து அவங்களுடைய சிக்கன் குழம்பு. இது வந்து நாட்டுக்கோழி குழம்பான்னு கேட்காதீங்க, நார்மல் கோழி குழம்பு தான். இந்த கோழி குழம்பு அந்த திக்னஸ் இருக்கு இல்லையா, தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி செம்மையாக பண்ணியிருக்காங்க. நல்லெண்ணெய் ஊற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா தெரியுது. நல்லெண்ணெயா கல்லெண்ணையா? ஆயில் ஆக்சுவலி நல்லெண்ணெய் ஊற்றிருக்காங்க போல். அந்த ஃப்ளேவர் நல்லா தெரியுது. வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றவும் இன்னும் நல்லாயிருக்கு. ஆனால் காரம் கூட அந்த சிக்கன் பீஸு எடுத்து வச்சு ஒரு பைட்டு. சத்தியமாக சொல்கிறேன், வேறு மாதிரி இருக்குது. எந்த ஒரு இதுவுமே எக்ஸ்பெக்டேஷன்லாம் கிடையாது. நேற்று எக்ஸ்ட்ரா ஃபோன் பண்ணி கேட்டேன். நிறைய ரெஸ்டாரண்ட் அலோவ் பண்ண மாட்டாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு. நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டேன், ஆனால் இது மாதிரி வரலாமான்னு கேட்டேன். அவங்க உடனே சரி ஒன் ஹவர் டைம் கொடுங்க சார்னா அவங்களுக்கு கால் பண்ணி வாங்கன்ட்டாங்க. இந்த மாதிரி சிக்கன் குழம்பு கொடுத்தா நாலஞ்சு நோட்டு சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது. அப்படியே இந்த நான் சிக்கன் குழம்பு கூடயே அவங்களுக்கு வாழைக்காய் பொரியல் அதுக்கு மசாலா மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடா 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 அடா, வேறு மாதிரி மக்களே, வேறு மாதிரி. பேருக்கெலாம் சொல்ல நிஜமாவே பயங்கரமாக இருக்குது. மக்களே, செம்ம காரமாக இருக்குது. ஐயோ முடியலனால. சரி, உடம்பு சரியில்லாததுக்கப்புறம் காரம் அதிகமாக சாப்பிடாதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இல்லை எனக்கு காரமாக இருக்கா இல்லை நிஜமாக இது காரமாக இருக்கான்னு தெரியல. பயங்கர காரம். அடுத்து அவங்கள மட்டன் குழம்பு ஊற்றிருக்கேன். இதுவுமே பார்க்க நல்லா திக்காக தேங்காய் அரைச்சி ஊற்றி செம்மையாக பண்ணியிருக்காங்க. இந்த குழம்பே வந்து நீங்கள் வந்து ஊற்றுறீங்கன்னா வந்து ஒரு ஃபுல் ரைஸ் ஊற்றி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு குழம்பு இருக்குது இதில். நான் வந்து டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:30 மணிக்கு வந்தேன். மணி இப்போ பார்த்தா 3:30 மணிக்கு வந்து மீன் சாப்பிட்டுட்டு இருக்கேன். மக்களே, நாட்டுக்கோழி குழம்புக்கு அப்புறமா, சரி இந்த சிக்கன் குழம்புக்கு அப்புறமா வந்துட்டு உங்களோட மட்டன் குழம்பு அடா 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 பயங்கரமாக இருக்குது மக்களே. ரொம்ப காரம் இல்லை, ரொம்ப அந்த மட்டனோட ஸ்மெல்லுமே இல்லை, ஃப்ளேவருமே இல்லை. ஆனால் ஒரு மட்டன் குழம்பு சாப்பிட்டா அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. அடா அடா அடா, இன்னும் சொல்லலாம், மக்கள் வந்து 2 மணிக்கு 2:30 3 மணிக்கு மேலே தான் இங்கே வராங்களே அதிகமாக.
நல்லா சட்டிலான மசாலா அரைச்சி ஊற்றி பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட்டை ஃபீல் பண்ண முடியுது. இது எப்படி சொல்கிறதுனா வந்து இந்த கிராமத்துலலாம் வந்து கிடா விருந்துன்னு வைப்பாங்க தெரியுமா, அப்போ வந்து திக்காக ஒரு கிரேவி பண்ணி கொடுப்பாங்க, தேங்காய் எண்ணெய் அரைச்சி ஊற்றி. அது மாதிரி ஒரு ஃபீலில் தான் இருக்குது, பங்கமாக இருக்குது. சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமாமிட்டு வந்து அவங்களுடைய இந்த நல்லாம்பட்டி நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி ட்ரை பண்ணலாமேன்ட்டு வாங்கி சாதத்தில் போட்டுட்டேன். சரி, முன்னாடி ஒரு பையா ஒருத்தர் இருக்காரு, நான் கரெக்டாக காட்டுறேன். உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நிறைய இடத்துல, எனக்கு கேமராமேன்லாம் கிடையாது. அதனால் வந்து செல்ஃபாக தான் எடுக்கணுன்றப்போ வந்து ரொம்ப நேரம் ஆகும் எனக்கு எடுக்கிறதுக்கு. அப்புறம் அந்த பையன் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. குழம்புலாம் ஊற்றுறாங்க இல்லையா, அந்த பையாவோட கை தான், பார்த்துக்கோங்க. நல்லா போட்டு பிசைஞ்சு இந்த நாட்டுக்கோழியை பேத்து எடுத்து இது கூட வச்சு ஒரு பைட் போயிடுவோமா. அடா அடா, எந்த ஒரு மசாலாவுமே ஆட் பண்ணல. இந்த பச்சை மிளகா, வெங்காயம் அதோட ஃப்ளேவர் மட்டுமே இருக்குது. பூண்டோட ஃப்ளேவரு அது மட்டுமே இருக்குது. ஆக்சுவலி இந்த நாட்டுக்கோழி இருக்கு இல்லையா, இது நல்லா வெந்திருக்கு சொல்லலாம். உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், என்ன காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். நிஜமாக நாட்டுக்கோழி தான், பயப்பட தேவையில்ல நீங்கள். நல்லா வந்து வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் அதே மாதிரி. ஸோ ரொம்ப நேரம் குக் பண்ணியிருப்பாங்க போல். அப்படியே வேறு மாதிரி இருக்குங்க உண்மை சொல்லலாம். வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாம்பட்டி நாட்டுக்கோழி சிக்கன் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலி இது வந்து லைக் ஒரு பர்சனுக்கு, ரெண்டு பர்சனுக்கு, மூணு பர்சனுக்கு அது மாதிரி சர்வ் பண்ணுற மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கான மெனுவுமே இருக்குது. உங்கள் ஃபேமிலி வந்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், ஃபீல் பண்ண மாட்டீங்க, அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குது மக்களே. அடுத்து அவங்களோட கருவாட்டு குழம்பு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், எனக்கு கருவாட்டு குழம்பு ரொம்ப பிடிக்கும்ட்டு. பட் chennai வந்த பிறகு வந்து என்னால் ட்ரை பண்ண முடியல, நிறையா இடத்துல கிடைக்க மாட்டேங்குது. இங்கே வந்து இந்த கருவாட்டு குழம்பு இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்த்தோமா, நல்லா திக்காக கொடுத்துருக்காங்க. அப்போ டேஸ்ட் வைஸ் பங்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்மெல்லு மூக்கில் அப்படியே சர சரன்னு ஏறுதுங்க. பா அடா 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 அடா, வேறு மாதிரி இருக்குது. இது வந்து கருவாடு குழம்பு வந்து திக்காக அந்த கிரேவி டைப்பில் இருந்தால் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கிரேவி டைப்பில் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். பங்கமாக இருக்குங்க.
என்னடா இவன் ஓவர் ஹைப் கொடுக்குறானே, நிஜமாக ஒர்த்தாக இருக்குமா இல்லையான்னு நினைக்காதீங்க. நம்பி வாங்க, சந்தோஷமாக போவீங்க. கருவாட்டு குழம்பு வேறு மாதிரி இருக்குது. நான் போகும்போது பாஸ் வாங்கிட்டு போகலான்றேன் கருவாட்டு குழம்பு மட்டும். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு. அவா என் வயிறு ஃபுல்லாகிடுச்சு மக்களே, அந்த அளவுக்கு இருக்குது. சிக்கனு மட்டனு கருவாட்டு குழம்பு இதே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. இன்னும் வேறு உங்களுக்கு பச்சை புளி ரசம் இருக்குது, இன்னும் நார்மல் ரசமும் இருக்குது, அப்புறம் பழைய சோறு வேறு இருக்குது. எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டு தான் இந்த இடத்தோட நான் கிளம்ப போகிறேன். நீங்களும் ஃபுல்லாக உட்காந்து பாருங்கள் மக்களே. இந்த பச்சை புளி ரசத்தில் வந்து சின்னவங்க நிறையா போட்டிருக்காங்க. அந்த பச்சை மிளகா அரைச்சிருக்காங்க போல். ஸோ தாளிக்கெலாம் இல்லை, அப்படியே தான் போட்டு வச்சுருக்காங்க அந்த ரசத்தை. பார்க்கறதுக்குமே வந்து ஒரு இந்த மாதிரி நார்மலாக மீட் ரசம்லாம் பார்த்தா வந்து ஒரு மாதிரி மேலே வந்து துள்ளம் போட்டு பண்ணியிருப்போம் இல்லையா, எதுவுமே இல்லை. கொஞ்சம் புளிப்பாக சின்ன வெங்காயத்தோட ஃப்ளேவரு, அதே அந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர்லாம் செம்மையாக இருக்குது. கூடவே வந்துட்டு இந்த சிக்கன் நாட்டுக்கோழி இருக்கு இல்லையா, இந்த நாட்டுக்கோழியை சேர்த்து வச்சு ஒரு பைட்டு. நான் இந்த சேலம் கோயம்புத்தூர்லாம் போகும்போது அந்த ஹைவேஸில் பார்ப்பேன், கோச்சக்கறின்னு சொல்லிட்டு ஒரு கடை போட்டிருப்பாங்க. எனக்கு என்னெல்லாம் தெரியாது எனக்கு. அப்படின்ட்டு வந்து நம்ம ராம்கண்ணன் இருக்கார் இல்லையா, அவரோட வீடியோஸ் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே இதெல்லாம் இருக்குன்ற ரேட்டு கேட்டேன் அவர்கிட்ட, எவ்வளோ ப்ரோ வரும்னா 4000 ரூபாயிலேருந்து 3500 ரூபாயிலேருந்து 4500 வரைக்கும் ரேட் வரைக்கும் கோழிக்கு ஏற்ற மாதிரி ரேட் வரும் ப்ரோன்னு சொன்னார். ஸோ இவ்வளோ கொடுத்து சாப்பிடுங்களா ப்ரோன்னு கேட்டேன். ஆமாம் ப்ரோ, இவ்வளோ கொடுத்து நம்ம செய்ய சொல்லணும், செய்ய சொல்லி சாப்பிடுவோம் ப்ரோன்னாரு. ஓஹோ, ஒரு சாப்பாடு 4500 நம்ம செலவு பண்ணுமா நான் யோசித்தேன். பட் அது என் ட்ரீமில் இருந்துச்சு, போயிட்டு நம்ம ட்ரை பண்ணணுன்ட்டு. சிக்கன் ப்ளஸ் இந்த பச்சை புளி ரசம் சரியான காம்போ. நார்மலாகவே ரசத்துக்குள்ள வந்து நம்ம மீன் ஃப்ரையோ இல்லை சிக்கன் ஃப்ரையோ சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இந்த ரசத்துக்கூட வச்சு சாப்பிடும்போது இன்னும் பயங்கரமாக இருக்குது. அதாவது பச்சை புளி ரசம் ரெசிபி தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. மக்களே, மீல்ஸை முடிச்சிட்டேன். மீல்ஸை முடிச்சுட்டு திருப்தி ஆகிட்டேன் நான். அதுக்கப்புறம் இந்த பழைய சோறை கொடுத்து சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்றாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி, இவங்க அன்புக்கு வந்து நான் அடிமை ஆகிட்டேனே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து கவனிக்கிறாங்க. இந்த பழைய சோறு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிண்ணம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ பாருங்க எப்படி இருக்குது, குட்டி கொண்டா இருக்குது. அப்படியே கூட அந்த கருவாட்டு குழம்பு ப்ளஸ் மீன் குழம்பு. எனக்கு வந்து ஆக்சுவல் ரொம்ப உண்மையாக சொல்லலாம் வந்துட்டு எனக்கு பழைய சோறில் வந்துட்டு மீன் குழம்பு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதனால் என்ன பண்ணுவேன்னா வந்துட்டு நம்ம வீட்டில் மீன் குழம்பு வச்சாலே அதை ஃபஸ்ட்டு எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நெக்ஸ்ட் டே காலைல வந்துட்டு நைட்டு சாதம் வடித்து அந்த சாதத்தை தண்ணி ப்ளஸ் தயிர் ரெண்டுத்தையும் ஊற்றி ஊற வச்சிருவேன் நைட்டு. நெக்ஸ்ட் டே காலைல லைட்டாக உப்பு போட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடா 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 அப்படி ஒரு தூக்கம் ஒன்று வரும் பாருங்க, அதை அடிச்சிக்க முடியாது. அதுக்கப்புறமேட்டு எனக்கு இப்போ தான் வந்துட்டு இந்த பழைய சோறுன்றது வந்து தோணுது. ஏன்னா வீட்டில் மீன் குழம்பு செஞ்சோன்னா 1 ஹவரில் காலியாயிரும். நான் சாப்பிட நிறைய பேர் வந்துடுவாங்க.
அப்படி இந்த பழைய சோறு ப்ளஸ் சின்ன வெங்காயம் சரியான காம்பினேஷன் தெரியுமா? பழைய சோறு சின்ன வெங்காயமும். ஆக்சுவலாக நார்த் இந்தியாவில் வந்து ஒரு விஷயம் ஒன்று நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா வந்துட்டு அவங்க எந்த food எடுத்துக்கிட்டாலுமே அது கூட வந்து பச்சை மிளகாவோ இல்லை வெங்காயமோ இல்லை வந்து உருளைக்கிழங்கு எடுத்துப்பாங்களாமா. ஒரு வெஜ்ஜு கண்டிப்பாக இருக்குமா, லைக் வந்து வேக வைக்காமல். ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். அது ஏன்னு மக்களே சாரி, சளி ரொம்ப ஆட்டி படைக்குது. நீங்கள் அதை எடுத்துப்பாங்களாமா, அது ஏன்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு இந்த பழைய சோறை மட்டும் வெங்காயத்தோட சாப்பிட்ருவோம். செம்மையாக இருக்குது. மகளே I'm so sorry, உப்பு போட மறந்துட்டேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல. கூட வந்து அந்த மீன் குழம்பு அப்படி ஊற்றி ஒரு பைட் வச்சு அந்த மீன் குழம்பு நல்லா இருக்குது. உண்மையாக சொல்லணும்னா வேறு மாதிரி இருக்குங்க மீன் குழம்பு. நெக்ஸ்ட் பைட் வந்து நம்ம கருவாடு குழம்பு ஊற்றிக்கலாம். ரெண்டுத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், அப்போ தான் தெரியும் நமக்கு எது பெஸ்ட்டாக இருக்குன்ட்டு. உண்மையை சொல்லணும்னா மீன் குழம்பு கருவாடு குழம்பு பீட் பண்ணிடுச்சு, வேறு மாதிரி இருக்குது. அடா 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 அடா, வாவ்! அந்த கருவாடு குழம்பு திக்னஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஐ ஃபால் ஆஃப் டா பாய்ஸ். அதாவது வந்துட்டு நான் விழுந்துட்டேன், அந்த அளவுக்கு இருக்குது கருவாடு குழம்பு. மீன் குழம்பு வேணால் கருவாடு குழம்பு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. மக்களே, சாப்பிட்ட வரைக்கும் one of the best meals நான் நான்வெஜ்ஜில் ரீசெண்ட் டைம் ட்ரை பண்ணதில். ஏன் சொல்கிறேன்னா மசாலா எல்லாமே முழுக்க முழுக்க இவங்க அரைச்சி பண்ணுறாங்க. ஸோ கிச்சன் போய் பார்த்துங்க ப்ரோ, நாங்கள் முழுக்க முழுக்க மசாலா அரைச்சி பண்ணோம் தான் சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து அந்த நாட்டுக்கோழி இருக்குது, நல்லம்பட்டி நாட்டுக்கோழி இருக்குது இல்லையா, அந்த கிரேவியில் வந்து எந்த ஒரு மசாலாவுமே ஆட் பண்ணல. பட் அதோட ஃப்ளேவர் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதே மாதிரி வந்துட்டு அந்த சிக்கனோட ஸ்மெல் வந்து சுத்தமாக வரல. ஸோ நாட்டுக்கோழினாலே வந்து நம்ம வந்து ஸ்மெல் எதிர்பார்ப்போம். லைக் வந்து நாட்டுக்கோழி ஸ்மெல் அடிச்சிருமோ கொமட்டிருமோ நமக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்கும். பட் இதில் அது எல்லாமே எதுவுமே கிடையாது. சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த மீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புலாம் வந்துட்டு சட்டிலான மசாலா, ஹெவி மசாலா கிடையாது. ஹெவி மசாலா சாப்பிட்டாலுமே நமக்கு வந்து வயிறுக்கு வந்து அப்செட் பண்ணி விட்றோம். பட் ஹெவி மசாலா சட்டிலான மசாலாலாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஃபைனலி வந்து அந்த பழைய சோறு வித் கருவாட்டு குழம்புலாம் வந்துட்டு நான் ஃபாலோ ஆகிட்டேன், வேறு லெவலில் இருந்துச்சு. இவங்கள்ட்ட வந்து டின்னருமே இருக்காமா, ஸோ மார்னிங் டிஃபனுமே இருக்காமா. நாட்டுக்கோழி வேணும்னா வந்து நீங்கள் ப்ரையராக கூட வந்து நீங்கள் புக் பண்ணிடலாம். ஒரு 7 பேர் 8 பேர்லாம் வரீங்கன்னா வச்சதுல நீங்கள் வந்து நாட்டுக்கோழி 2 வெரைட்டிஸ் இருக்காங்க. நல்லாம்பட்டி ஒன்று, இன்னொன்று ஏதோ பள்ளிப்பாளையம் சம்திங் ஏதோ வச்சிருக்காங்க போல், எனக்கு சரியாக தெரியல. நான் சாப்பிட்டு நல்லாம்பட்டி செம்மையாக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ நல்லெண்ணெய் கடலெண்ணெய் யூஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் பயப்படலாம் தேவையில்ல, தாராளமாக வந்து சாப்பிட்லாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தென் travel vlogs மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.